கல்பனா, முருகர்னா ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாங்க மேம்.
முருகரை யாருக்கு தான் பிடிக்காதுல்ல? ஸோ முருகர்னாலே அது ஒரு அழகு. அது ஆரியில நீங்க போட்டது வந்து இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. ஆஹ் ஏன் முருகர் போடணும்னு நினைச்சீங்க?
இந்த ப்ளவுஸு எங்கள் அம்மாவுக்குங்க மேம். அவங்க வந்து ரொம்ப முருகர் பக்தர்.
ம்
அதனால அவங்க கேட்டாங்க, அதனால போட்டாச்சு.
ஸோ அம்மா வந்து ஒரு இம்ப்ரெஸ் பண்ணிடலாம் அப்படின்னு இம்ப்ரெஸ் ஆனாங்களா?
ஆமாம், ரொம்பவே ஆயிட்டாங்க.
என்ன சொன்னாங்க உங்களோட பிளவுஸ் பார்த்துட்டு? ஏன்னா நீங்க இவ்வளவு நாளா தனித்தனியா ஒரு ஒரு ஸ்டிச்சா ஒரு ஒரு ஹோம்ஒர்க்கா போட்டு காட்டியிருப்பீங்க.
பார்த்துட்டு
ஸோ ஃபைனலா ஒரு பிளவுஸ்ல இந்த மாதிரி முருகர், அதுவும் மயில் வச்சு வேல் வச்சு இவ்வளோ அழகா கிரியேட்டிவா பண்ணி கொடுக்கும்போது அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த இந்த நான் வெளியே இது யாருக்காச்சும் போட்டு கொடுத்து அந்த அமௌண்ட் கொடுத்துருந்தா கூட அவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்க மாட்டாங்க. இந்த ப்ளவுஸ் போட்டு கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க.
ஹாப்பி ஆயிட்டாங்க. ஸோ ஒரு வழியா அம்மா வந்து சந்தோஷப்படுத்தியாச்சு.
ஆமாம்.
இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு ஐடியா இருக்கு? ஒரு தொழில் கற்று முடிச்சிட்டீங்க, பிளவுஸும் போட்டுட்டீங்க. இப்போ நெக்ஸ்ட் பிளான் என்னது?
ம் ஷாப் ஓப்பன் பண்ணலாங்க.
ஷாப். எங்க இருந்து வரீங்க நீங்க?
ஈரோடுங்க மேம்.
ஈரோடு. ஸோ ஈரோட்ல எந்த ஏரியா நீங்க?
வீரப்பச்சத்திரம்.
ஓகே, ஸோ அங்கே வந்து ஒரு கடை வைக்க போறீங்க. ஸ்டிச்சிங் தெரியுமா?
ஆ, இங்கே தான் மேம் அதுவும் முடித்தேன் கிளாஸு.
ஓகே, ஸோ ஸ்டிச்சிங் ஆரி ரெண்டும் முடிச்சுட்டு ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு ஷாப் வைக்க போறீங்க.
ம் இன்னும் டூ வீக்ஸ்லங்க.
எப்போ ஷாப் ஓப்பனிங்? டூ வீக்ஸ்ல. Oh, all the best.
Thank you ma'am.
So நல்லா அடுத்தடுத்த லெவல் நீங்கள் போகணும், நிறைய கஸ்டமர்ஸ் வரணும். இன்ஸ்டா பேஜ் இருக்கு இருக்கு.
இருக்குங்க மேம்.
ஸோ உங்களோட இன்ஸ்டா பேஜ் நான் கொல்லா பண்ணுறேன். ஈரோடு அவங்க, நீங்கள் எங்கேருந்து வேணாலும் பிளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு, ஆரி ஒர்க்குக்கு நீங்கள் உங்ககிட்ட வந்து ஆர்டர் கொடுக்கலாம். ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. ஸோ முருகர் வந்து எனக்கு ரொம்ப பார்த்த உடனே வாவ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்க கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு. அண்ட் அவங்களோட பேஜ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூடா.
Thank you ma'am.